ரயில்வே துறை சம்பந்தமான திருச்சி மாணவர் மக்களின் நீண்ட கால கோரிக்கை கிட்டத்தட்ட சில கோரிக்கைகள் பொறுத்திருக்கிற பத்து வருஷம் சில கோரிக்கைகள் பதினைஞ்சி வருஷம் கோரிக்கைகள் சில முக்கியமான கோரிக்கைகள் சம்பந்தமாக நான் இந்த கடந்த ஒரு வருடத்தில் ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை பல முறை ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் மாணவ அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை சந்தித்து நம்முடைய சதன் ரயில்வே ஜிஎம் பொதுமையாளர் அவர்களை சந்தித்தது ப்ளஸ் இங்கே நம்முடைய திருச்சி கோட்டை மேலாளர் அவர்களை சந்தித்தது அதன் விளைவாக நான் கொடுத்த அந்த பல கோரிக்கைகள் திருச்சி மாணவர் மக்களின் கோரிக்கைகளில் சில முக்கிய கோரிக்கைகள் கோரிக்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு அதற்கான ஆரம்பகட்ட பணிகள் நடைபெற இருக்கின்றன சில இடத்துல வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க இது சம்பந்தமாக இன்னைக்கு கள ஆய்வு இதில் ரயில்வே துறை திருச்சி கோட்டத்தை சார்ந்த ரயில்வே துறை அதிகாரி இதில் கலந்துக்கிட்டாங்க இதில் பொறுத்த வரைக்கும் முதல்ல நாங்கள் போன இடம் வந்து நம்ம சஞ்சீவி நகரில் எல்சி த்ரீ செவன்டீன் லெவல் கிராசிங் த்ரீ செவன்டீன் அங்கே வந்து ரயில்வே ஓவர் பிரிட்ஜு இது பல வருஷம் கோரிக்கைகள் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பள்ளி கல்லூரி மாணவர்கள் போகிறது காலை நேரத்துலேயும் மாலை நேரங்கள்லையும் அலுவலங்களுக்கு போகிறவங்களுக்கும் மிக சிரமம் சிரமங்கள் ஏற்பட்டு அங்கே போக்குவரத்து நெரிசுகள் விபத்துகள் நிறைய தொடர்ந்து ஏற்படுது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இந்த கோரிக்கை கேட்டிருந்தாங்க அங்கே ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் அது ஆகி அது ஒர்க்கு கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஒர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே என்னென்னா அங்கே இடம் அங்கே போயிருக்கும் போது அதை அந்த பணியில் மேற்பாடுக்கான போகும்போது அப்போ என்ன சொன்னாங்கன்னா அங்கே பக்கத்தில் இன்னொரு ஒரு ஒரு ரெவல் கிராசிங் இருந்தது பக்கத்தில் அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்கும் அப்போ அங்கே இருக்கிற பகுதி மக்கள் குறிப்பாக அங்கே இருக்கிற ரெசிடென்ஷியல் அசோசியேஷன் சார்ந்த அவங்க வந்து நிறைய பேர் எங்கிட்ட சொன்னாங்கன்னா இந்த லெவல் கிராசிங்கில் நிறைய இங்கே டிராஃபிக் ஜாம் ஆகுதுங்க அதனால் இங்கே எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சுரங்கப்பாதை ஏற்பாடு ஏற்படுத்தி கொடுங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க அப்போ அந்த நேரத்துலேயே அங்கே இருக்கிற அங்கே கூட ஒரு அதிகாரி வந்து ரயில்வே துறை அதிகாரி வந்துரு தான் பேசிவிட்டு அன்றைக்கி மத்தியானமே நம்ம திருச்சி கோட்டை மேலார் அவரை சந்தித்து சார் நீங்கள் வந்து இங்கே ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் இங்கே இந்த இடத்துல போடுறீங்க எல்சி த்ரீ செவன்ட்டியில் போடுறீங்க அப்போ மேண்டேட்ரியாக அது பக்கத்தில் நீங்கள் சப்பே ஒன்று போடணும் நீங்கள் அப்படியே அந்த சப்பே வந்து நீங்கள் இன்ஸ்ட்ராஃப் அங்க பதிலாக நீங்கள் இந்த இடத்துல போட்டுட்டீங்கன்னா ஸோ ஒரே நாளில் ரெண்டு இது முடிச்சிடலாம் சொல்லிட்டு அவர்கிட்ட கோரிக்கை வச்சு அப்பயும் அங்கே ட்ராயிங்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணதப்போ அப்போ கண்டிப்பாக பண்ணிடலான்னு சொன்னாங்க ஸோ இப்போ என்ன ஆயிருக்குண்ணா இப்போ இன்றைக்கி அந்த ஸ்பாட் விசிட் போகும்போது சஞ்சீவ் நகரில் அங்கே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எங்கள் ரயில்வே ஒரு பிரிட்ஜ் நடந்துட்டு இருக்கு அந்த சப்பே பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த ஏற்கனவே அந்த மக்கள் கேட்டால் அந்த இடத்துலேருந்து அவங்க ஆக்சஸ் கொடுத்து இந்த இதில் முடிகிற மாதிரி ஸோ அது சாத்தியக்குறுகள் இருக்குது ப்ளஸ் என்ன அங்கே வேறு வீடுகளும் எதுவுமே கிடையாது அங்கே மாநகராட்சி சம்மந்தப்பட்ட ஒரு கால்வை சாக்கடை மாத்திரம் போகுது அது மாத்திரம் நீங்கள் கார்பரேஷன் கிட்ட சொல்லி நீங்கள் மாநகராட்சி சொல்லி நீங்கள் அதை கிளியரன்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அந்த சபையையும் நம்ம பண்ணி முடிச்சிடலான்னு சொல்லிவிட்டு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை ரயில்வே துறை துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க அது முதல் பணி பண்ணி காலையில் முதல் பணி அதுக்கு அப்புறம் ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் மேல குமரேசபுரம் மேல குமரேசுபுரம் உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துலையும் கிட்டத்தட்ட இது கிட்டத்தட்ட பதினைஞ்சி வருஷ கோரிக்கை அங்கே ரயில்வே மேம்பாலம் கேட்டு ஒரு கோரிக்கை இருந்தது அங்கே என்னென்னா அந்த ரயில்வே மேம்பாலம் வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த இப்போ இருக்கிற சாலை பொறுத்தவரைக்கும் ரொம்ப வளைவாக இருக்குது ரொம்ப ஒரு வளைவாக இருக்கும்போது அங்கே குடியிருப்பு அங்கே வீடுகள் நிறைய இருக்கிறதுனால நிறைய சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருந்தது நம்ம தொடர்ந்து வழி எடுத்ததுனால இது பல வருஷம் கோரிக்கை இது குறிப்பாக காலையிலையும் மாலை நேரங்கள்லையும் அங்கேயும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவர்கள் கல்லுமு கல்லூரி மாணவர்கள் குறிப்பாக அது போகிறதுக்கு வந்து அந்த பாதி தான் யூஸ் பண்ணுறாங்க ஸோ அங்கேயே வந்து ஒரு தேவைப்பட்டதுனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே ஒரு அங்கேருந்து ஒரு ஒரு நூறு அடி தள்ளி வந்து அங்கே ரயில்வே மாணந்த மேம்பாலத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க பட் இனி அதுக்கு அப்ரூவல் ஆகலை அதுக்கு வந்து ஒரு டிராயிங் ஒரு ஃபீஸ்பிலிட்டி ரிப்போர்ட் மாதிரி ஒரு டிராயிங் மாதிரி போட்டிருந்தாங்க அங்கே நம்ம அங்கே இருக்கிற பகுதி மக்கள் எல்லாம் பேசி செஞ்சு அது அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா இப்போ டிபிஆர் போகணும் டிபிஆர் போகணும் பட் அட்லீஸ்ட் இட் இஸ் பாசிபிள்ங்கிறத நீங்கள் ரயில்வே துறை துறை அதிகாரிக்கு சொல்லியிருக்கிறாங்க அது வந்து நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அடுத்த அமைச்சர்கிட்ட கொண்டு போய் அதுக்குண்டான ஒப்புதல் வாங்கினோம் அது மற்றம் கிடையாது ரயில்வே துறை மற்றம் கிடையாது அந்த இங்கே என்னென்னா அந்த ரயில்வே தண்டவாளத்து மேலே மேம்பாலம் வந்துடும் ஆனால் இரு பகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே சாலை அதுக்கு அங்கே இருக்கிற இடத்துல வந்து நம்ம மேம்பாலம் கொண்டு வந்ததுனால நம்ம மாநில அரசு அந்த நிறைய நிதி மாநில அரசு அங்கே சில சில துறைகளுடைய வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட்டு அங்கே இருக்கிற நம்ம யூனியன் ரோடு இருக்குது ஸோ இதெல்லாம் அவங்களுடைய ஒப்புதலாக நம்ம தேவைப்படுது ஸோ ரொம்ப இனிய சவாலான விஷயம் தான் இருந்தாலும் ரயில்வே துறை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பண்ணி பண்ண பண்ண முடி பண்ணி முடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அது ஒரு பாசிட்டிவ் ஸ்டெப் அது இதற்கு அடுத்தபடியாக நாங்கள் போனது வந்து நம்ம மஞ்சத்திருள் மஞ்சள் திருலாம் மேற்கண்ட் மேற்கண்டார் கோட்டை அங்கே அங்கே போயிருந்தாங்க அங்கே பொறுத்த வரைக்கும்னா நீண்ட கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இதாக இருந்தால் ஒரு ரயில்வே மேம்பால கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டு அங்கே பணிகள் வந்து அடுத்து நீ சில மாதங்கள் ஆரம்பிச்சிருவாங்க அதுக்கு மத்தியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அங்கே மெமோ ஷெட் ஒன்று வேலை நடந்துகிட்டு இருப்போம் ரயில்வேஸ் மெம்மு ஷெட் வேலை நடந்துகிட்டு அந்த மெம்மு ஷெட் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சைடை பொறுத்த வரைக்கும் நிறைய குடியிருப்பு ரயில்வே குடியிருப்புகளே நிறைய இருக்குது ப்ளஸ் ஜனங்கள் நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கிறதுனால அந்த மெமோ ஷெட் வந்துட்டோன்னா அப்போ நம்ம பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து நாங்கள் அந்த பாதையை யூஸ் பண்ண முடியாது எப்படி நாங்கள் போகிறதுனு சொல்லிட்டு மிக பல்வேறு நாளிதழ்கள்லையும் உங்கள் டிவி சேனல்கள் அப்போ ஒரு செய்தியாக வந்திருந்தது எப்படி கூட ஜனங்களும் அங்கே போராட்டம்லாம் பண்ணாங்க இப்போ என்னன்னா அங்கே ஒரு சப்வே நாம் கேட்டிருந்தேன் நான் வந்து அன்றைக்கி புதுமை அவர் நம்முடைய கோட்டை மேலாருக்கிட்ட சொல்லி மேலே அமைச்சர்கிட்டையும் சொல்லி இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை நீங்கள் மெமரிஷெட் கட்டுறது நல்ல வரவேற்கத்தக்கிறது ஆனால் வந்து பல ஆண்டு காலமாகவே இன்னைக்கு அந்த பகுதி மக்கள் குறிப்பாக ரயில்வே தொழிலாளர் குடும்பங்களே நிறைய பேர் அதை பயன்படுத்துறாங்க அதனால் அது மூட முடியாது மாற்றுப்பாதை எங்களுக்கு ஏதோ ஒன்று நீங்க நீங்கள் செஞ்சு கொடுக்குன்னு சொன்னதுனால அங்கே சப்பையை ஒன்று அவங்க ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க ஆனால் அந்த சப்பையை பொறுத்த வரைக்கும் என்ன கொஞ்சம் அது உயரமும் பொறுத்த வரைக்கும் அகலமும் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறுகலா இருந்தது இனிஷியலாக அவங்க கொடுத்தது வந்து நாலரை அடி நாலரை மீட்டர் அகலமோ மூன்றரை மீட்டர் வந்து உயரமும் கொடுத்துருந்தாங்க நான் என்ன சொல்லியிருந்தேன் குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஆச்சு உள்ளே போகணும் இருவடி பாதை இருக்குன்னு சொல்லிவிட்டு ஏழரை மீட்டர் அகலமோ உங்களுக்கு ஒரு ஐந்தரை மீட்ரு உயரமும் நான் கேட்டிருந்தேன் பட் அது முடியாதுன்னு சொல்லி ரெண்டுத்துக்கு மத்தியில் வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஐந்தரை மீட்டர் அகலம் உயரம் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் மீட்டர்ஸ் உயரம்னு சொல்லிவிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் போல ரெண்டு வண்டி ரெண்டு இரு வழிலையும் வாகனங்கள் போன மாதிரி இப்போ அதுக்கு அப்ரூவல் ஆகி அப்ரூவல் ஆகிடுச்சி ஒப்புதல் அளிக்கப்பட்டு அந்த சபையை பொறுத்தவரைக்கும் வேலை இப்போயே ஆரம்பிச்சிடுறாங்க இப்பவே ஆரம்பித்த என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துலேயே ஆர் செப்டம்பர் மேக்ஸிமம் உள்ள அந்த சப்வே நாங்கள் முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க நான் ஒரே ஒரு இது ரயில்வே துறை அதிகாரிகிட்ட நான் கேட்டிருந்தேன் நான் நீங்கள் தயவு செய்து அந்த சப்வே போட்டு அப்புறம் மேலே ட்ராக் ஒர்க்கு ஆரம்பிங்க ஏன்னா இன்கேஸ் நீங்கள் ட்ராக் ஒர்க்கு போட்டுட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பலாயிரம் சும்மா நூறு பேர் கிடையாது பலாயிரக்கணக்கான மக்கள் அந்த பகுதி அந்த பாதையை யூஸ் பண்ணிட்டு இப்போதைக்கு டெம்பரரியாக யூஸ் இருக்காங்க அதுக்கு வந்து ஒரு இடையூறாக சொல்லியிருக்காங்க அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க செப்டம்பருக்குள்ளே நாங்கள் கண்டிப்பாக அந்த சப்வே ஒர்க்கு முடிச்சிருவோம் முடிச்சுட்டு தான் அந்த மேம்பாலம் அதே இடத்துல மேம்பாலம் ஒன்று வரும் வருது அந்த மேம்பாலம் பொறுத்த வரைக்கும் அதிகம் கிட்டத்தட்ட பத்து வருஷம் கோரிக்கையாக இருந்தது அதில் என்னென்னா ரயில்வே துறைக்கும் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கும் ஒரு இடம் ரீதியாக ஒரு பிரச்சனை இருந்தது அதுவுமே இன்றைக்கி பேசி முடிச்சு அந்த அந்த மேம்பாலம் வர்றதுக்கு உண்டான சாத்திய எல்லாமே வந்திருக்கு அப்புறம் அதுவும் அப்ரூவல் ஆயிருக்கு கடைசியாக என்னென்னா அந்த மெமோ ஷெட் இருக்கிற இடத்துல வரைக்கும் ரீசண்டாக ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க அதாவது நம்ம வந்தே பாரத் மெட்ரோ ட்ரெயின்ஸ் ரிப்பேர் பண்ணுறதுக்கு பழுது பண்ணி பழுது பண்ண பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஒர்க் ஷாப் வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபாய் செலவில் வந்து ரயில்வே துறை வந்து ஒரு ப்ரொப்போசல் தான் அறிவி ஒரு ப்ரொப்போசலில் கொடுத்துருந்தாங்க அது இனியும் அதுக்கு ஒப்புதல் வரல ஷாங்ஷன் வரல அதுக்கு பொறுத்த வரைக்கும் நான் ரங்கத்துறை அமைச்சர்கிட்டையும் நான் கோரிக்கை நான் கொடுத்துருக்குறேன் நான் இது கண்டிப்பாக வந்து அதை நிறைவேற்றணும் போர்டுக்கு போயிருக்கிறது கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றப்படுங்க அது வர்றதுனால என்னென்னா ஏற்கனவே வந்தே பாரத் உங்களுக்கு தெரியும் நமக்கு திருச்சிக்கு மாத்திரம் கிடையாது நம்மளுடைய தென் மாவட்டங்கள் பொறுத்து நிறைய நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறாங்க இங்கே திருச்சியில் அந்த ஒர்க் ஷாப் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நம்மளுடைய அந்த வந்தே பாரத் பார்க்குற அந்த ஷாப் வந்துச்சுன்னா கூடுதல் வந்தே பாரத் ட்ரெயின்கள் நம்ம திருச்சி வழியில் போகிறோம் இங்கேருந்தும் நிறைய ட்ரெயின்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு கிடையாது ஒர்க் ஷாப் இருக்கிறதுனால சொல்கிறேன்னா கூடுதல் நமக்கு அந்த வந்தே பாரத் ட்ரெயினும் திருச்சிக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ப்ளஸ் என்னன்னா முந்நூறு கோடி ரூபாயில் வந்து முதலீடு வரும்போது இங்கே வேலை வாய்ப்புகளுக்கு உருவாகிறதுக்கு நிறைய நம்ம வாய்ப்புகள் இருக்குது அதனால நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிற நான் அடுத்து நான் டெல்லிக்கு போகும்போது மறுபடியும் அதை நினைவு ஊற்றுறது அது சம்பந்தமான இன்றைய நிலை என்ன ரயில்வே துறை அதிகாரிக்கு கேட்டிருக்கிறான அதுக்குரிய மற்ற கொடுங்க நான் அமைச்சர்கிட்ட பேசுகிறேன் சொல்லியிருக்கிற நான் இது இன்றைய அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் மாரிஸ் பாலம் தெரியும் உங்களுக்கு அது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா அது அப்படியே கிடப்பில் இருந்தது முதல் டிஷா டிஷா மீட்டிங் இது வரைக்கும் மூணு மீட்டிங் நடத்திருக்கோம் நம்ம என் தலைமையில் முதல் டிஷா மீட்டிங்கில் வந்து அந்த நான் இப்போ கோரிக்கை வைச்சதுனால அந்த மாரிஸ் பாலம் பொறுத்த வரைக்கும் அது நீண்ட காலமாக அப்படி இருக்குன்னு சொல்லுவேன் கண்டிப்பாக நாங்கள் அகற்றினு சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் நம்மளுடைய சத விஜயம் ஜிஎம் அவர் அவர்கிட்ட நான் ப்ரொப்போசல் நான் இந்த மாதிரி இங்கே ரொம்ப நாளாக இருக்குது நீங்கள் ரயில்வே துறை பண்ணி முடிக்க அதனால் அந்த பாலத்தை பழைய பாலத்தை நீங்கள் டிஸ்பேண்டில் பண்ணாதனால அந்த ஒர்க் ஏப் நிற்குது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் ஜூன்குள்ளே நாங்கள் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க நம்ம கோட்டை மேலாண் திருச்சி கோட்டை மேலாளர் ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தேன் ஜூனுக்குள்ளே பண்ணிடுவேன் உங்களுக்கு தெரியும் சென்ற மே பதிமூணாம் தேதி நினைக்கிற அந்த பணி அன்றைக்கி டிஸ்பண்டல் பண்ணி முடிச்சு தான் எல்லாத்தையும் வந்திருந்தது இப்போ அந்த இடத்துல போய் பார்த்துருந்தோம் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க ரயில்வே துறை சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க ஒரு டிசம்பர் ஜனவரி டிசம்பர் ஜனவரி ரெண்டா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அவங்க ரயில்வே துறை சார்பாக அதை அது முடிச்சுருவாங்க அவங்க முடித்ததுக்கப்புறம் தான் அதை இணைக்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேஸ் அவங்க இது பண்ணிடுவோம் அவங்ககிட்டயே நான் கேட்டேன் அவங்க முடிச்சதுலேருந்து ஒரு நாலு மாதத்துக்குள்ளே நாங்கள் முடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க பழைய அந்த மே மாரிஸ் மேம்பாலம் இது பொறுத்த வரைக்கும் அந்த அங்கு புதிய மேம்பாலம் உருவாக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு பொறுத்து என்னுடைய அனுமான பொறுத்த வரைக்கும் இன்னிக்கு கொடுத்த வாக்குறுதிகளை படுத்தி இப்படி உங்களுக்கு பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே அது பயன்பாட்டுக்கு வரங்கிறது நான் அவங்ககிட்ட ரயில்வே துறைகிட்டேயும் சரி நம்முடைய துறைக்கிட்டே ரெண்டு பேருக்கிட்டையும் நான் அந்த ஷெடியூல் ஆஃப் ஒர்க்கு கேட்டிருக்குறானே அவங்க ஷெட்யூல் ஆஃப் ஒர்க் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க அவங்க பயிர் ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறாங்க அடுத்து எந்தெந்த ஸ்டேஜில் எதுவும் முடிக்க போகிறாங்கன்னு சொல்லி நான் கேட்டேன் அடுத்த செப்டம்பர் அக்டோபரில் மழை காலம் வந்துடும் அதையும் நீங்கள் சொல்லி சேர்த்து தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த மழை காலத்தில் எப்படி ஒரு மாதம் வேலை தடைபடும் அன்னைக்கு நான் மறுபடியும் நான் டிசம்பரில் கேட்கும்போது சார் மான்சூன் சார் அதனால் எங்களுக்கு தடைபடிக்கல சார் நாங்கள் அதெல்லாம் ஃபேக்ட்ரின் படி தான் நாங்கள் சொல்லியிருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நம்மளுடைய பழைய மாரிஸ் மேம்பாலம் புதிய மேம்பாலம் அங்கே உருவாக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வருங்கிறது அதையும் இன்றைக்கி சொல்லிடுறேன்

ஃபண்டு எதுவும் இஷ்யூஸ் இல்லை அதாவது என்னென்னா ரயில்வே சைடில் கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் ஒர்க்கோ வந்து கொஞ்சம் அங்கே காலதாமதம் ஏற்பட்டுருக்கு ரயில்வே துறை சாப்பா நம்மளுடைய மாநில பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்க சைட் இன்ஃபேக்ட் நீங்களே பார்க்கலாம் ரெண்டு சைடு அந்த ஒரு பண்டுலாம் போட்டு அந்த காங்கிரீட் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் போட்டுவிட்டாங்க நடுவில் அந்த ட்ராக்டுக்கு மேலே இருக்கிற இந்த போஷன் ரயில்வே போர்ஷன் மட்டும்தான் இந்த வேலையும் நடக்குது இப்போ நான் போயிடும் போது பைலிங் ஒர்க் போய் ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்கு தோன்ற இப்போ இனிஷியலாக பைலிங் தான் போட போகிறாங்க ஸோ ஃபண்ட் ரிலேட்டட் எது இஷ்யூஸ் கிடையாது இப்போ என்ன ஆசிட்டிஸ் ஆசிட்டேஸ் இருக்குறதுக்கு ஜூன் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அது பயன்பட்டு பார்த்துருன்றது என்னுடைய இது ஃபண்ட் இஷ்யூஸோ இனி எந்த இஷ்யூஸோ வரதுக்கு வாய்ப்பு கிடையாது நான் வேறு எதுவும் கேட்டேன் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது தலை இது இருக்குமா இல்லாத குவார்டினேஷன் இஷ்யூ இல்லை எதுவுமே கிடையாது நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் சொன்னாங்க நாங்கள் நாங்கள் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் முடிச்சிடலான்னு இப்போ இதே மாதிரி மற்ற சஞ்சீவி நகர் மேம்பாலம் அந்த மற்றக்காரர்கள் இருக்கும் ஒரு டைம் மட்டும் எக்ஸாக்ட் நான் திட்டத்தை நம்ம அறிவிக்கிறோம் அந்த திட்டத்தை அறிவிக்கிறோம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் டெண்டர் ப்ராசஸ் விடுறது அப்புறம் அதுக்கு ஃபண்ட் சேங்ஷன் கொடுக்கறது இதுக்கு மத்தியில் என்னன்னா வேற டிபார்ட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மேற்கண்டார் கோட்டையில வந்து அங்கே ஹெச்டி லைன் போது பெரிய டவர் இருக்கு ஹெச்டி டவரை ரிமோவ் கண்டிப்பா அதை ரிமோவ் பண்ணுதான் சொல்லியிருக்கிறாங்க அந்த இடத்துல எக்ஸாக்டா அந்த லொகேஷன் தான் அந்த பாலம் வருது அப்போது நான் அவங்ககிட்ட போய் சொல்லிட்டேன் எனக்கு ப்ரையராக ஒன் மந்த் முன்னாடியே எனக்கு ஒரு ரெப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்கேன் ரயில்வே சேர்ந்து கண்டிப்பாக நான் அமைச்சர் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர்கிட்டையும் சரி உயர் அதிகாரிகிட்ட பேசிவிட்டு அது பண்ண அது ஒரு டைம் இந்த மாதிரி விஷயங்களில் தான் என்ன மாதிரி பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்து வி இன் பிளேஸ் ஆக்சுவலி ஏன்னா உதாரணம் ரயில்வே துறை அதிகாரி வந்து ஒரு மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகிட்டேயோ ஒரு மின்சாரத்துறை அதிகாரிட்டு பேசும்போது அஃப்கோர்ஸ் அது பெண்டு அது ஃபைல் பெண்டிங்காக இருக்கலாம் இல்லைனா வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம் இங்கே மாதிரி போன்ற ஆட்கள் போய் போகும்போது கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அந்த ஃபைல் ப்ராசஸ் வந்து இனியும் குயிக்காக அவங்களுக்கு அதனால் அவங்கள்டையும் நான் கேட்குறேன் எனி திங் ஏதாவது இன்டர் டிபார்ட்மெண்ட் இஷ்யூஸ் இருக்கா சொல்லுங்கள் எங்கிட்ட என்கிட்ட நான் சொல்லுங்கள் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான்னு ஸோ இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மெயின் வரிதை எனக்கும் அதனால தான் ஸ்பாட் விசிட்டி போகிறது அவங்ககிட்டயே ஒரு கமிட்மெண்ட் வாங்குறது இன்றைக்கி நான் போயிருக்கிற விசிட்டை பொறுத்த வரைக்கும் மினிஸ் நான் இன்றைக்கி என்ன நடந்தது காலையில் நடந்தது என்ன நடந்து யார் யார் என்னென்ன கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க ஸோ எவ்ரி மந்த் பொறுத்த வரைக்கும் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக அது ப்ராக்ரஸை நான் பார்க்க போகிறேன் ஏன் நிற்குது ஃபைல் நிற்குது ஏன் நீங்கள் சொன்ன ஷெடியூல் கூட இது நடக்கலைங்கிறது அப்படி பண்ணால் தான் நம்ம அட்லீஸ்ட் இந்த நாலு வருஷத்துக்குள்ள ஓரவ் நான் முடிக்க முடியும் நான் சொன்ன சில இதெல்லாம் அறிவிச்சதெல்லாம் முடியும் ஏன்னா எனக்கு பயம் சில இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி பதினஞ்சு வருஷம் ஜி கோனர் முதற்கொண்டோம் ஃபிஃப்டீன் இயர்ஸை நடக்கலை இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு சரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு அறிவிப்பு வந்திருக்கு என் மூலிமா வந்துட்டு அதிகாரி முடிவு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இதுக்கு மத்தியில் நிறைய சவால்கள் இருக்குது இப்போ நான் சொன்னதில் பல சவால்கள் இருக்குது அதை கோஆர்டினேட் பண்ணுறது செய்யறது இதுதான் என்னுடைய வேலை அது அது எனக்கு அந்த பயம் இருக்குது சொல்லிட்டோம் முடிக்கணும் நான் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுருக்கு அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நான் நடந்துக்கிட்டோங்க அதை நினைச்சுக்கவேன் இந்த ப்ரெஸ் மீட்டிங் அதுக்காண்டி தான் என்ன ஸ்டேஜ் நான் சொல்கிறத விட இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது அங்குறது என்ன அடுத்த முறை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் எங்கிட்ட கேள்விகள் நீங்கள் கேட்கலாம் இந்த திருச்சி காரணம் கூட ஒரு ஆடியோ தொடர்ச்சிய திருச்சி கரூர் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் நம்ம வீட்டில் நம்ம பேசியிருந்தோம் திருச்சி கரூர் பொறுத்த இட்ஸ் லாங் பெண்டிங் ரொம்ப வருஷம் இருக்குது இன்ஃபேக்ட் நானே அந்த ரோடு இப்போ கோயம்புத்தூருக்கோ ஈரோடுக்கு போகும்போது அந்த சைடு தான் யூஸ் பண்ணுறோம் ரொம்ப போக்குவரத்து நினைச்சு குறிப்பாக காலை நேரங்கள் மாநிலங்கள் ரொம்ப இதாக இருக்குது இப்போ என்னன்னா அவங்க வந்து அன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகிட்ட பேசும்போது அவங்க என்னென்னா ஒரு சேலஞ்சு முன்னாடி இருந்தது அதாவது ஒரு சைடு காவேரி ஒரு சைடு ரயில்வே ட்ராக் ரெண்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு இம்பாசிபிள் அதனால அவங்க புது ஒரு ரூட்டே கொடுத்துட்டாங்க ஐடென்டிஃபை பண்ணிவிட்டாங்க மேப் பண்ணிவிட்டாங்க அவங்க அது வந்து அது விஷயமா வந்து நான் இன்ஃபேக்ட் அடுத்து அவங்ககிட்ட மீட்டிங் உட்கார போகிறாங்க டீட்டெயிலாக ஒரு மீட்டிங் உட்கார்ந்து செஞ்சு டெஃபினெட்டாக அடுத்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அதை எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க செய்கிறாங்க அது என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இப்போ ஆசட்ஸ் பொறுத்த வரைக்கும் மேம்போக்காக தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குது பட் இன்றைக்கி திருச்சி இந்த பகுதி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன அந்த

இல்லை அரியமங்கலம் பொறுத்த வரைக்கும் அங்கே அதுவுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு வருஷம் கோரிக்கை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாயிரம் பதி இருபத்தாயிரம் மக்கள் அங்கே வாசிக்கிறாங்க தண்டவாளத்துக்கு இந்த அந்த சீட பொறுத்த வரைக்கும் அங்கே என்னென்னா அங்கேயுமே பொறுத்த வரைக்கும் அங்கேயுமே ரொம்ப சவால்கள் இருந்தது இருந்தாலுமே இவ்வளோ மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடனால விபத்துகள் நிறைய நடக்குதாங்க நிறைய ட்ரெயின் அடிபட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய பேர் அதை தாண்டி கடந்து போகிறாங்க அதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இப்போ சர்வேயர் வச்சு நம்ம அளந்துட்டணும் சர்வேயர் வச்சு அளந்து முடிச்சாச்சு அதில் சில ஆக்கிரமிப்புகள் இருக்குது அதை சில சில சிலது சொல்லுவோம் நாம் ஒரு நாலஞ்சு வீடுகள் பொறுத்த வரைக்கும் அங்கே எடு கொஞ்சம் ஆக்கிரமிப்பு இருக்குது அது பொறுத்த வரைக்கும் எடுக்க வேண்டியது இருக்குது அது என்னென்னா நம்ம ஏ சார்பில் இருந்தனா அங்கே பகுதி மக்கள் அங்கே ஜமாத்தில் இருக்கிற மக தலைவர்களாக இருக்கட்டும் இல்லை அங்கே பகுதி நம்முடைய கவுன்சிலர்களாக இருக்கட்டும் அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு நம்ம சைடில் வந்து பேச நினைக்கிறேன் ஏன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட நான் சொல்லும்போது இருபதாயிரம் பேர் மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடம் அது கால கோரிக்கைகள் ஆமாம் சில பேருக்கு ஒரு அவசரம் நீங்கள் கொடுக்கலாம் ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து பிரச்சனை பிரச்சனைகள் ஆகலாம் ஆனால் மக்களுடைய அங்கே இருக்கிற அந்த பகுதி மக்களுடைய முக்கியமான பிரச்சனைனால் நீங்கள் அது பண்ணி கன்வின்ஸ் பண்ணி கொடுத்துருங்க நாளை என்ன ரயில்வே துறை நம்ம இவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பண்ண வந்திருக்கிறாங்க நாளைக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவித்து செஞ்சு பண்ணிங்கன்னா அது கெட்டு சொல்லிட்டு இப்போ கூட நான் வாங்குறது வரும்போது நான் சொல்லிட்டு முதல்ல நீங்கள் பண்ணிடுற பண்ணிட்டு நம்ம அமைச்சர் அந்த ப நம்ம அந்த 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 பகுதியை சார்ந்த நம்ம சட்டமன்ற உறுப்பினர் மண்பு அமைச்சர் சகோதரர் அன்பு மகேஷ் பொய்யா நானும் அது விஷயமா இதுவரைக்கும் என்னென்ன பேசியிருக்கு ரயில்வே துறை என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க என்னென்ன சவால்கள் இருக்குது நம்ம அமைச்சருடைய உதவியை நான் அதை இது பண்ணிட்டு தான் நான் பண்ண போகிறேன் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இப்போதைக்கு வந்து அந்த வேலை பண்ண போகிறாங்க இல்லையா அப்போது வந்து ஒரு தற்காலிகமாக அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த அந்த ட்ராக்கை தாண்டி போகிறதுக்கு ஒரு டெம்ப்ரரியாக ஒரு இது மாதிரி ஒரு அதை ஏறி போகிற மாதிரி தான் போடணும் டெப்ரரியாக அதை வேலை முடியும் பெரிய க்ரெயின் ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்து அதை வேலை பண்ணணும் அப்போ அதையும் அவங்க சொன்னாங்க ரயில்வே துறை அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு இது ஒரு இடைக்கால ஒரு கொஞ்சம் அசௌரியங்கள் இருக்க தான் செய்யணும் வேலை முடிகிற வரைக்கும் அந்த பண்ண வரது உறுதியாக இருக்கா இல்லை அது பண்ணிட்டு சொல்லிட்டாங்க இப்போ சர்வேயர் வச்சு அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க இட் இஸ் டூவபுள் தான் சொல்லியிருக்காங்க சில இடங்களை பொறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இப்போ நம்ம என்ன பண்ணணுமோ

அறியவங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் நாங்கள் அங்கே இருக்க ஜனங்களாம் சரி இங்கே சார் இங்கே வந்து இங்கேருந்து பண்ணலாமே அங்கேருந்து பண்ணலாமேன்னு சொல்லும்போது நாங்கள் அதையும் நாங்கள் போனோம் ரயில்வே துறை துறை அதிகாரிகள் வந்திருந்தாங்க பல இடங்கள் அவங்க ப்ராக்டிக்கல் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இந்த மாதிரி போகும்போது எப்படி நாங்கள் போட முடியும் செய்ய முடியும் ப்ளஸ் அங்கே பெரிய மிகப்பெரிய ஒரு கால்வாய் ஒன்று போகுது கால்வாய் போகிறதுனால ப்ளஸ் ஆக்கிரமிப்புகள் ரொம்ப ஆக்கிரமிப்புகள் இருக்கு அது பெரிய பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் வரவங்களுக்கு ப்ளஸ் உங்களுக்கு இந்த சப்வே போடும்போது ரெண்டு சைடு ஆக்சஸ் க்ரியேட் பண்ணுவவங்களுக்கு அதுவுமே நானே சில ப்ராக்டிக்கலாக சொன்னேன் சார் இப்படி பண்ணலாமே அவங்க வந்து சரி டோட்டலி நாட் பாசிபிள்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க இருந்தாலுமே நான் ஒரு ட்ரோன் வச்சு கூட இது பண்ண சொல்லியிருக்கேன் ட்ரோன் வச்சு ஸ்டடி பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு இது கிடச்சதுன்னா அப்போ யாராவது இதில் வந்து கிரியேட் பண்ண முடியுமான்னு சொல்லியிருக்காங்க டெக்னிக்கல் டிஃபியூ அந்த இடத்துல பார்த்தா ட்ராக் ரயில்வே ட்ராக்வே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளைஞ்சு போகுது வளைஞ்சு போகும்போது நீங்கள் டெம்பரரியாக கூட நீங்கள் எதுவுமே படம் போட முடியாது ஸோ டோட்டலி இம்பாசிபிள் தான் சொல்லியிருக்கிறாங்க இம்பாசிபிள்னே சொல்லிட்டாங்க பட் இருந்தாலுமே என் செயலர் நான் ட்ரை பண்ணுறேன் சாரி நான் வேறு ஒருதான் கன்ஃபியூஸ் பண்ணி சொல்லிடுறேன் சார் பஞ்சத்தில் ரயில்வே வந்து சொல்லுங்கள் சார் இந்த வருஷம் இந்த மாதம் வருஷத்துக்கு எஸ் எஸ் நான் இதே ஏதாவது டவுட் தான் கேட்டேன் இந்த மாதம் இந்த வருஷம் ஆகஸ்ட் செப்டம்பரானு கேட்டேன் அவங்க என்னன்னா என்னென்னா அது வந்து ஃபேப் ஆல்ரெடி ஃபேப்ரிகேட்டட் கான்கிரீட் பிளாக்ஸ் தான் வரப்போகுது ஸோ அதை அப்படியே வேறு இடத்துல ஃபேப்ரிகேட் அப்படியே கொண்டு வந்து வச்சிருவாங்க மற்ற அந்த ரெண்டு சைடு மட்டும்தான் ரேம்ப் மாதிரி போட்டுருவாங்க இதே இதாக கேட்டேன் மழை வேறு வரதே செய்தே என்ன இல்லை சார் நாங்கள் வேறு இடத்துல பண்ணி பண்ணிடணும் நாங்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் ஃபுல்லாக மேக்ஸிமம் முடிச்சிடும் சொல்லியிருக்கிறேன் அது பண்ணிட்டு தான் மேலே ட்ராக்கே கொண்டு வர போகிறாங்க தண்ணி அந்த அந்த காரணங்கள் காட்டி தான் அவங்க வந்து அந்த சுரங்க பார்த்தீங்கன்னா நான் ஃபியும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லியிருந்தேன் மெஷர்மெண்ட் சொல்லியிருந்த இல்லையா அந்த அளவுக்கு ஏன் பண்ண முடியாது ஆளை நாங்கள் போக முடியாது இதிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த தண்ணி இருக்கிற பாட்டர் டேபிள் கொஞ்சம் ஹையாக இருக்கிறதுனால நாளைக்கு தண்ணி மேலே வரது பாய்ப்பு இருக்கு நாளைக்கு கட்டி முடிச்சு கூட பெற வர பிரச்சனை வந்துடும் யூஸ் பண்ண முடியாத மாதிரி பிரச்சனை வந்துடும் அதனால தான் நாங்கள் இந்த விளக்கு போடுறோம்னு சொன்னாங்க வேலை நகர்லயும் அதுலேயும் தண்ணி அதே மாதிரி நாத்தையும் கட்டி அதுலயும் தண்ணி இதுல இதில் பொறுத்த வரைக்கும் அந்த பார பிராணம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க குறிப்பிட்ட ஆழத்துக்கு கீழே நாங்கள் போக மாட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க அவ சொல்லியே சொன்னாங்க அந்த காரணம் ஏன் இது இங்கேயும் கொஞ்சம் பெருசு படுத்தலான்னு சொன்னதுக்கு முடியாது சொன்னதுக்கு காரணம் தான் பெங்களூர் திருப்பதி அந்த எட்ராசிட்டி எக்ஸ்பிரஸ் பேசியிருந்தேன் சரி இல்லை பெங்களூர் அதாவது பெங்களூர் திருப்பதி இல்லை பெங்களூர் திருச்சி திருச்சி திருப்பதி தான் நான் சொல்லியிருந்தேன் அதாவது என்னோட விஷ் லிஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் நான் கேட்டது வந்து திருச்சி திருப்பதி திருச்சி பெங்களூரு திருச்சி கொச்சின்னு கேட்டிருந்தேன் மூணும் கேட்டிருந்தேன் நான் அப்போ இனிஷியலாக அவங்க என்ன சொன்னால் இனிஷியலாக ஒரு ட்ரெயின் தான் அவங்க எது பண்ணுறத சொல்லியிருக்கிறாங்க கன்சிடர் பண்ணுறதை சொல்லியிருக்காங்க கன்சிடர் பண்ணுறதை சொல்லியிருக்காங்க ஐ ஹேவ் டு கெட் யா அப்ரூவல் இது இனியும் அப்ரூவல் ஆகலை திருச்சி திருப்பதி தான் நான் சொல்லியிருக்கேன் சரினு சொல்லியிருக்காங்க மினிஸ்டர் சென்ட் இல் டூ இட்னு சொல்லியிருக்காங்க பட் ஐ கெட் இட் இன் ரைட்டிங் அண்ட் நான் அப்ரூவ்ட் காஸ்ட் டு கம்ப்ரம் தி ரயில்வே மினிஸ்டிக் ஓகேங்களா நாளைக்கு வந்து அரசியல் சார்ந்த ஒரு கேள்வியில் ம மலர்ச்சி திமுகவுடைய பொதுக்குழு ஈரோட்டில் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது ஸோ அந்த பொதுக்குழு மற்றும் என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுடைய நிலைப்பாடு அரசியல் சார்ந்த கேள்வியில் பொறுத்தரைக்கும் பத்திரிகை துறை நண்பர்கள் நாளைக்கு இதே இந்த ஆஃபீஸில் நீங்கள் ரெண்டு மணிக்கு என்னுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் ஸோ பின்னாடி சிரிக்கிறார் அவரு இல்ல இல்ல தயவு செய்து ஒரே சொல்லிடுறேன் நான் இந்த நேரத்தில் வந்து நாங்கள் கூட்டங்களில் தொடர்றோம் அந்த எந்த நோக்கத்துக்காணி இதில் நாங்கள் இந்த கூட்டிகள் சேர்ந்தமோ அந்த நோக்கம் தொடருது

மாட்டேங்குது நினைப்பா நீங்க நாளைக்கு பார்த்து நான் கட்டணும் உலக அரசியல் த இந்திய அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் திருச்சி அரசியல் எல்லாமே நாளைக்கு நம்ம பேசிக்கலாம் நல்ல ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு என்ன கொடுக்குறங்க இன்னைக்கு என்ன வேணால் கேள்வி கேளுங்க நீங்க நினைக்க மாட்டீங்க